எம தர்மராஜா கோவில் என்பது தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சிற்றம்பலம் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான இந்து கோவிலாகும். இந்த கோவில் மரணத்தின் கடவுளான யமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்து புராணங்களின்படி காமதேவன், அன்பின் கடவுள், சிவனின் தவத்தை தகர்க்க முயற்சித்தபோது சிவன் கோபித்து தனது மூன்றாவது கண் மூலம் காமதேவனை எரித்தார். பின்னர் யமனின் வேண்டுகோளின் பேரில் காமதேவன் உயிர்ப்பிக்கப்பட்டார். காமதேவன் உயிர்ப்பிக்கப்பட்ட இடத்தில் யம தர்மராஜா கோவில் நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோவிலில் யமன் பிரதான தெய்வமாக வழிபடப்படுகிறார். இங்கு வீரனார், இராக்காச்சி, முத்துமணி, கருப்புசாமி, கொம்புக்காரன் மற்றும் வடுவாச்சி போன்ற காவல் தெய்வங்களுக்கான சன்னதிகளும் உள்ளன. சித்திரகுப்தர், பாம்பட்டி சித்தர், அய்யனார் மற்றும் அவர்களின் மனைவிகள் பூர்ணா மற்றும் புஷ்கலா ஆகியோரின் சிலைகளும் காணப்படுகின்றன. ஆடி மாதத்தில் சிறப்பு விழா கொண்டாடப்படுகிறது. மாசி மாதத்தில் மன்மத திருவிழா நடைபெறுகிறது. இந்த கோவிலில் வழிபடுவதன் மூலம் ஆயுள் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. யம தர்மராஜா நீதியின் கடவுள் என்பதால் நீதிக்காக பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் இங்கு வருகை தருகின்றனர். கோவிலின் அமைப்பும் அதன் வரலாறும் பக்தர்களுக்கு ஆன்மீக நம்பிக்கையை ஊட்டுகின்றன.